இரண்டு APARTMENT, அதுமட்டுமா? பிச்சை மட்டும் எடுத்து கோடிக்கணக்கில் சொத்துக்கள் வாங்கிய பிச்சைக்காரர். சொத்து மதிப்பை கேட்டா ஷாக் ஆயிருவீங்க. இதுவரை தொழில் செய்தோ, இன்வெஸ்ட்மெண்ட் செய்தோ அல்லது இரவு பகலாக உழைத்தோ கோடீஸ்வரர் ஆனவரைத்தான் நாம் பார்த்திருப்போம். ஆனால் பிச்சை மட்டுமே எடுத்து கோடீஸ்வரரான பணக்கார பிச்சைக்காரரை பார்த்திருப்போமா? அதுவும் லட்சக்கணக்கில் இல்லை, கோடிக்கணக்கில் சம்பாதித்து வைத்திருக்கிறார். பிச்சைக்காரர்கள் என்றாலே பெரும்பாலும் வறுமையில் இருப்பவர்கள், அடிப்படை வசதிகள் கூட கிடைக்காதவர்கள், கிழிந்த உடை, தங்குவதற்கு ஒரு இடம் இல்லாமல் சாலையில் தங்குபவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் பிச்சை எடுப்பதிலும் ஒரு திறமை இருக்கிறது என நிரூபித்து இதை லாபகரமான தொழிலாக மாற்றி பிச்சை எடுப்பதை ஒரு புதிய பரிணாமத்திற்கே கொண்டு சென்றவர்தான் மும்பையைச் சேர்ந்த பாரத் ஜெயின். இவர் தற்போது உலகின் நம்பர் ஒன் பிச்சைக்கார பணக்காரர் என்ற சாதனையையும் படைத்துள்ளார். கோடிகளில் சொத்து சேர்த்து வைத்துள்ள இவர் மும்பையில் இரண்டு அபார்ட்மெண்ட்டுகளை வாங்கியுள்ளார். அதோடு இரண்டு கடைகளை வாங்கி அதனை வாடகைக்கும் விட்டுள்ளார். மேலும் அவரது இரண்டு குழந்தைகளையும் மிகப்பெரிய கான்வென்ட் பள்ளிகளிலும் படிக்க வைத்துள்ளார். பிச்சைக்காரராக இருக்கும் இவர் எப்படி இவ்வாறு சம்பாதிக்கிறார் தெரியுமா? பிச்சைக்காரரான பாரத் ஜெயின் கடந்த முப்பது ஆண்டுகளாக மும்பையில் உள்ள சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்தில் தான் பிச்சை எடுத்து வருகிறார். இவர் ஆரம்ப காலகட்டத்தில் குடும்பத்தின் வறுமை காரணமாக கல்வியை தொடர முடியாமல் பிச்சை எடுக்க ஆரம்பித்திருக்கிறார். அப்போது அவர் எதை பண்ணினாலும் பிளான் பண்ணி பண்ணணும் என்ற டயலாக்கிற்கு ஏற்ப நாளொன்றிற்கு தினமும் பத்து முதல் பன்னிரண்டு மணி நேரம் வரை பிச்சை எடுத்து அதன் மூலம் சராசரியாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் மேல் வரை சம்பாதித்திருக்கிறார். இப்படி பிச்சை எடுப்பது மூலமாக மட்டுமே மாத வருமானமாக எழுபத்தி ஐந்தாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை சம்பாதித்திருக்கிறார். இவ்வாறு லட்சக்கணக்கில் மாத வருமானம் வாங்கும் இவர் இதுவரை நிகர மதிப்பாக ஏழு புள்ளி ஐந்து கோடி ரூபாய்க்கும் சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளார். மேலும் அவர் மும்பையில் மிகவும் பணக்காரர்கள் வசிக்கக்கூடிய பரேல் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில்தான் ஒன்று புள்ளி இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள இரண்டு பிஹெச்கே பிளாட்களையும் வாங்கி அங்கேயே வசித்து வருகிறார். அதோடு தானேவில் இரண்டு கடைகளை சொந்தமாக வாங்கி மாதம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கும் விட்டுள்ளார். மேலும் தனது இரண்டு குழந்தைகளை மிகப்பெரிய கான்வென்ட் பள்ளிகளில் படிக்க வைத்திருக்கிறார். அவர்கள் தற்போது பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரி வரையிலும் சேர்ந்து படித்து வருகின்றனர். இவ்வாறு கேட்பவர்களையே தலை சுற்றி விழுமளவிற்கு பிச்சை எடுத்து வளர்ந்த இவர் இன்று வரையும் செய்யும் தொழிலே தெய்வம் என பிச்சை எடுப்பதை கைவிட மறுக்கிறாராம். அவரது மனைவியும் குழந்தைகளும் பலமுறை சொல்லியும் கூட கராராக நோ சொல்லிவிட்டாராம். அதோடு அவர் என் கடைசி காலம் வரை பிச்சை எடுத்து வாழ வேண்டும் என்பதுதான் ஆசை என்றும் கூறியிருக்கிறார். இந்தியாவானது நிலவில் கால் வைத்ததில் முதலிடம், வேலைவாய்ப்பில் முதலிடம் பெற்ற நாடு என பல சாதனைகளை உலகளவில் படைத்துள்ள நிலையில் பாரத் ஜெயின் என்ற பிச்சைக்காரரால் உலகில் நம்பர் ஒன் கோடீஸ்வரர் பிச்சைக்காரர் வாழும் நாடு என்ற வித்தியாசமான சாதனையையும் படைத்துள்ளது. மேலும் பாரத் ஜெயின் மட்டுமல்லாமல் இந்தியாவில் பலர் பிச்சை எடுப்பதையே லாபகரமான தொழிலாக மாற்றி கோடீஸ்வர பிச்சைக்காரர்களாகவும் வலம் வருகின்றனர். இந்த செய்தியை பார்த்து பலர் மோட்டிவேட் ஆனாலும் இன்னும் பலர் வாரத்தில் ஆறு நாளும் ஓடி ஓடி வேலை பார்த்தும் குறைந்த வருமானம் மட்டுமே கிடைப்பதுதான் மிச்சம் என ஆதங்கத்திலும் உள்ளனர்.